bjp தனிச்சு நின்றா ஒரு இடத்துலையும் ஜெயிக்க முடியாது தமிழ்நாட்டில். ஆக அதிமுக கூட்டணி இதுக்கு தேவை. அமித்ஷா இன்னை வரையும் சொல்லல, எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் அப்படிங்கிற வார்த்தை அவர் வாயிலிருந்து வரவே இல்லை. ஹோட்டலில் உட்காந்து இந்த 4 தலைவர்களும் உட்கார்ந்து மொத்தமாக பேசும்போது இவர் பேசலையே, சும்மா கையை கட்டிக்கிட்டு இப்படி உட்கார்ந்துருக்கார் பக்கத்தில். அவ்வளோதான். திராவிட இயக்கத்தினுடைய கொள்கையிலிருந்தே அவர் தடம்புரண்டார். சங்கிகள் பேச வேண்டியதை இவர் பேசுகிறார். அதிமுக தன்னுடைய பேசிக் கான்செப்ட்ல இருந்து விலகி போய்விட்டது. இங்கே வருகிற எந்த தேர்தலையும் கூட்டணின்னு சொன்னவர் இப்போ போய் வழியே போய் கூட்டணி வைக்கிறதுக்கான காரணம் என்ன? 50 ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையை இப்படி கொச்சப்படுத்திட்டாங்களே அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறாங்க உண்மையிலேயே.
நீங்க வெளியில வந்ததுக்கு அப்புறம் அதிமுக தரப்பிலிருந்தே வைக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு, Anwar ராஜாவாக இருந்தால் நீங்க அதிமுக இருக்கலாம், ஆனா Anwar Raja வாயாக இருந்தால் நீங்க அங்க இருக்க முடியாது. Spark Media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேச இருக்கிற அரசியல் ஆளுமை முன்னாள் அமைச்சர் மற்றும் முன்னாள் எம்பி திரு anwar raja அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
அதிமுகவிலிருந்து திமுகவில் இணைந்திருக்கிறீர்கள். பல்வேறு தகவல்களை பல்வேறு இடங்களில் நீங்க சொல்லியிருக்கிறீங்க. அடிப்படையில் அதிமுகவிலிருந்து நீங்கள் விலகி வருவதற்கான அடிப்படை காரணம் என்ன?
அதிமுக தன்னுடைய பேசிக் கான்செப்ட்ல இருந்து விலகி போய்விட்டது. நான் கட்சிக்குள்ளே இருந்து அது வந்து அப்படியெல்லாம் போய்விடாமல் பாதுகாப்பதற்கான முயற்சிகளை பல நேரங்களில் செய்தேன். அது பலனளிக்கவில்லை. எனவே வேறு வழி இல்லாமல் நான் அதிமுகவிலிருந்து விலகி திமுகவிலிருந்து சேர்ந்து விட்டேன். கூட்டணி என்பது எல்லா கட்சிகளும் எல்லா நேரங்களிலும் வைக்கின்றன. கூட்டணி என்றால் தேர்தல் நேரத்தில் செய்து கொள்கின்ற ஒரு தற்காலிக ஏற்பாடு, அதுதான் கூட்டணி. மாறுபட்ட கருத்துடைய கட்சிகளிடம் கூட கூட்டணி இருந்திருக்கிறது. பிஜேபியின் அரசாங்கத்தை கூட வெளியிலிருந்து கம்யூனிஸ்டுகள் ஆதரித்திருக்கின்றன ஒரு நேரத்தில், வாஜ்பாயினுடைய தலைமையில் இருக்கின்ற அரசாங்கத்தை. எனவே அதை கணக்கில் எடுத்துக்கொள்ள முடியாது. இப்போது bjp கூட்டணியினால் நான் வெளிவந்து விட்டேன் என்று சில பேர் பேசுகிறார்கள். அது தவறு, அது அப்படி இல்லை. அம்மா அவர்கள் பிஜேபியோடு கூட்டணி வைத்தார்கள் 98இல். அப்போது அந்த கூட்டணிக்காக மிக கடுமையாக அந்த வேட்பாளர்கள் வெற்றிக்காக நாம் உழைத்தோம். அதற்கு பிறகு 2004இல் மறுபடியும் கூட்டணி வைத்தார்கள். அப்போதும் நாம் எதிர்க்கவில்லை, அந்த கூட்டணியில் தான் இருந்தோம். இப்போது எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போதும் ஒரு கூட்டணி, 2 முறை கூட்டணி வந்திருக்கிறது. 19 தேர்தல், 21 தேர்தல்.
21 தேர்தல்.
அதையும் நான் எதிர்க்கவில்லை. bjp கூட்டணிக்காக நான் வந்தேன் என்று என் மீது சுமத்தப்படுகின்ற குற்றச்சாட்டு அது உண்மை இல்லை என்பதற்காக சொல்கிறேன். அதுவும் இல்லை.
bjp கூட்டணி சேருவது என்பது அது வந்து கொள்கை ரீதியான கூட்டணி இல்லை, அது வந்து தேர்தலுக்கான கூட்டணி. எனவே அதை நான் என் போன்றவர்கள் ஏற்றுக்கொண்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போது சேர்ந்திருக்கிற கூட்டணி, எடப்பாடி நான் சேர்ந்திருக்கிற கூட்டணி என்பது கொள்கையை அடகு வைத்து அதன் மூலம் நம்முடைய சுயமரியாதையை இழந்து அவர் இந்த கூட்டணியை உருவாக்கியிருக்கிறார். எனவே அது என் போன்ற முழுக்க முழுக்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா, பேரறிஞர் அண்ணா ஆகிய திராவிட இயக்க கொள்கையில் வந்தவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
இல்ல, எந்த இடத்துல அவர் அப்படி கொள்கையில் நழுவி விட்டார் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? அதாவது அவர் என்ன சொல்றாரு, நாங்க bjpயோட கூட்டணி நாங்க கடந்த காலத்துல வச்சோமே, அதுல என்ன பிரச்சனை அப்படிங்கிறது இன்னைக்கும் அதே மாதிரி தான் இருக்கிறோம் அப்படிங்கிறாரு.
அதாவது ஏற்கனவே கூட்டணி வந்து திமுகவும் போட்டிருக்கு, அண்ணா திமுகவும் போட்டிருக்கு. 2019 கூட்டணி வரும்போது அந்த கூட்டணிக்கு தலைமை தாங்குகின்ற பொறுப்பு எடப்பாடி பழனிசாமியிடம் இருந்தது. கூட்டணி எடப்பாடி பழனிசாமியினுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. இவர் கொடுக்கறத அவங்க வாங்கிக்கிறணும். இவர் 20 சீட்டுக்கு மேலே இது அசம்பிளி சீட்டு கொடுக்கவே முடியாதுன்ட்டார் 21ல். அதே மாதிரி 2019லையும் ரொம்ப லிமிட்டட் சீட்டு தான் bjp கொடுத்தாங்க. அது இவர் தான் கொடுத்தாரு. அதுக்கு மேலே ரொம்ப ஃபைட் பண்ணாங்க. இவ்வளோதான் உங்களுக்கு, உங்கள் ஸ்ட்ரென்த் இவ்வளோதான் சொல்லிட்டார், முடிஞ்சு போச்சு.
இப்பவும் நான் தான் தலைவர்ன்றாரு.
இல்லை, இவராக சொல்லிக்கிட்டு இருக்கார், நான் தான் தலைவர், நான் தான் தலைவர் அப்படின்னு. நம்ம ட்ரம்ப் சொல்கிறார்ல, பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் போரை நான் தான் நிறுத்தினேன், நான் தான் நிறுத்தினேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கார். அவர்கிட்ட போய் நீ ஏன் நீ போரை நிறுத்தினான்னு எவனும் கேட்கவே இல்லை. அவர் பாட்டுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஒரு 30 தடவைக்கு மேலே சொல்லிட்டார் இதோட. அதே மாதிரி இவர் சொல்லிக்கிட்டு இருக்காரே தவிர உண்மை அது இல்லை. இவர் கட்டுப்பாட்டில் bjp இருக்கு இல்லையே. bjp ஒரு கட்டுப்பாட்டில் இருந்தால் கூட்டணி வைக்கிறவர் ஒரு கூட்டணி வச்சு அந்த கூட்டணி வந்து ஒரு ஹோட்டலில் உட்காந்து இந்த 4 தலைவர்களும் உட்காந்து மொத்தமாக பேசும்போது இவர் பேசலையே, இவர் தானே பேசணும். உள்துறை அமைச்சரில் பேசுகிறார், அமித்ஷா தானே பேசுகிறார்.
உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசுறாரு.
அமித்ஷா தான் எல்லாமே பேசுகிறார், இவர் ஒன்றுமே பேசலை. இவர் சும்மா கையை கட்டிக்கிட்டு இப்படி உட்காந்துருக்கார் பக்கத்தில், அவ்வளோதான்.
அது ஒரு வகையில் அந்த நேரத்துல சில விஷயங்கள் சொல்லப்பட்டது. அதாவது மிதுன் அவர் சம்பந்தி மீது இருக்கக்கூடிய வழக்குகள் இதை காட்டி மிரட்டித்தான் அந்த கூட்டணி படிய வைக்கப்பட்டதுன்னு ஒரு செய்தி சொல்லப்பட்டது.
அது தெரியல, அது எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியல.
நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு கட்சிக்குள்ள அதாவது புதுசா ஒருத்தர், அதுவும் அவருடைய மகன் அப்ப அந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாரா, அவர் அவ்வளவு தேவை இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
இல்லை, அது கரெக்டு. அதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியல. தெரியாத ஒரு விஷயத்தில் நான் பதில் சொல்லி பிரயோஜனம் இல்லை. அந்த மாதிரி எதுவும் இருக்கா? அது என்ன நிர்பந்தத்தில் அவர் அந்த கூட்டணி வச்சிருக்கிறாரு, கூட்டணிக்கு போனார். இனிமேல் வந்து 2021 இல்லை, 2026 கூட்டணி இல்லைன்னு ஏற்கனவே அறிவிச்சார்.
ம்.
இனி வருகிற எந்த தேர்தலையும் கூட்டணி இல்லைன்னு சொன்னவர்.
ம்.
இப்போ போய் வழியே போய் கூட்டணி வைக்கிறதுக்கான காரணம் என்ன? இங்கேருந்து அதிமுக கட்டியிருக்கிற அலுவலகத்தை நான் பார்க்க போகிறேன் என்று தான் டெல்லிக்கு போனார்.
ம்.
டெல்லிக்கு போயிட்டு 3 கார் மாறி அமித்ஷாவை போய் பார்க்குறாரு. அமித்ஷாவை பார்த்துட்டு வெளியே வரும்போது வந்து நாங்கள் அமித்ஷாவை பார்த்து தமிழ்நாட்டின் நலன்கள் சம்பந்தமாக 2 மனுவை கொடுத்து விட்டு வந்தேன்னு சொல்கிறாரு. அதுக்கடையில் அமித்ஷா ட்வீட் போட்டார்.
ம். ம்.
ட்விட்டில் வந்து எங்களுக்கும் அதிமுகவுக்கும் கூட்டணி பேச்சுவார்த்தை முடிந்து விட்டதுன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் மறுபடியும் இங்கே ஒரு 4 நாள் வரை இவர் எந்த பதிலும் சொல்லலை எடப்பாடி பழனிசாமி. இது வந்து இந்த அமித்ஷா ட்வீட் போட்டது சம்பந்தமாக எந்த பதிலும் 3-4 நாளில் அவர் ஆன்சர் பண்ணவே இல்லை.
ம்.
4 நாள் கழித்து தான் அமித்ஷா மறுபடியும் சென்னைக்கு வந்து அந்த ஹோட்டலில் இருந்து அவரை கூப்பிட விடுறாரு காலையிலேருந்து.
ம்.
இவர் போகவே இல்லை. ஈவினிங் 5 மணிக்கு மேலே தான் அங்கே போகிறார்.
ம்.
போய் இவரை வச்சுக்கிட்டு அப்புறம் அமித்ஷா அங்கே அந்த பேட்டியில் சொல்கிறார், இந்த மாதிரி தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து ஆட்சியை பிடிக்கும், அந்த ஆட்சியில் வந்து bjpயும் இடம்பெறும், அந்த ஆட்சிக்கு வந்து இவர் அந்த இதுக்கு அந்த கூட்டணிக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமை தாங்குவார் அப்படின்னு அங்கே சொன்னார்.
ம்.
ஆனால் அதுக்கு பின்னால் கொடுத்த அவருடைய ஸ்டேட்மெண்ட், அமித்ஷாவுடைய ஸ்டேட்மெண்ட்னா எப்படின்னா, கூட்டணி என்டிஏ கூட்டணி ஆட்சியை பிடிக்கும், அந்த ஆட்சியில் bjp அங்கம் வகிக்கும், அந்த கூட்டணிக்கு அதிமுகவிலிருந்து ஒருவர் தலைவராக வருவார்னு சொல்கிறார். ஏன் எடப்பாடி பழனிசாமி தலைவராக வருவார்னு ஏன் சொல்லலை? எடப்பாடி பழனிசாமி தானே பொதுச் செயலாளர், அந்த கட்சி ஜெயிச்சா அவர் தானே வரணும், முதலமைச்சராக வரணும்.
ம்.
அமித்ஷா இன்னை வரையும் சொல்லலை. இன்னை வரையும் எங்கள் கூட்டணிக்கு எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் அப்படிங்கிற வார்த்தை அவர் வாயிலேருந்து வரவே இல்லை. அப்படின்னா அவங்க ஏதோ ஒரு ஹிடன் அஜெண்டா வச்சுருக்காங்கன்னு நான் சந்தேகப்படுறேன்.
அதாவது இப்போ உங்களுடைய புள்ளி என்பது bjpயோடு கூட்டணி அமைக்கக்கூடாதுங்கிறது இல்ல. ஆனா bjpயின் கட்டுப்பாட்டில் நாம வந்து கூட்டணியா இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான்.
ஆமாம் ஆமாம், அதிமுக கட்டுப்பாட்டில் தான் bjp இருக்க வேண்டுமே தவிர, bjp அதிமுகவோட தமிழ்நாட்டில் ஒரு சிறிய கட்சி.
ம். ம்.
தமிழ்நாட்டில் எவ்வளோ சின்ன சின்ன கட்சிகள் இருக்கின்றன. இந்த கூட்டணிங்கிற கான்செப்ட் என்ன, அந்த தத்துவம் என்ன? அதாவது ஒரு சின்ன சின்ன கட்சிகள் இருக்கும், அந்த கட்சிக்கு ஒரு தொகுதியில் 5000 வாக்கு இருக்கும், 4000 ஓட்டு இருக்கும்.
ம்.
ஆனால் ஒரு நல்ல கட்சியாக இயங்கும். அந்த வாக்குங்கிறது அப்படியே ஸ்திரமான வாக்காக இருக்கும். அப்புறம் 5000 வாக்கு இருக்கிற ஒரு கட்சி நம்மளோட தமிழ்நாடு பூரா கூட்டணி போட்டுச்சுன்னா ஒரு 60,000 ஓட்டு, 70,000 ஓட்டு, 80,000 ஓட்டு வாங்கினா தான் ஒரு கட்சி ஜெயிக்க முடியும்.
ம்.
அப்போ வந்து அவங்களோட கூட்டணி போட்டு அவங்களுக்கு 5 சீட்டோ என்னமோ கொடுத்தோம்னா அவங்க 5000 5000 ஓட்டாக நமக்கு எல்லா தொகுதியிலையும் போடுவாங்க.
ம்.
நம்ம என்ன பண்ணுவோம்னா நம்மள்ட்ட இருக்கிற 50,000 ஓட்டு, 60,000 ஓட்டு அவங்களுக்கு 5 தொகுதியிலையும் போட்டு அவங்கள ஜெயிக்க வைப்போம்.
ம்.
இதுதான் கூட்டணி கான்செப்ட்.
ம்.
அதே மாதிரி bjp தனிச்சு நின்றா ஒரு இடத்துலையும் ஜெயிக்க முடியாது தமிழ்நாட்டில். ஆக admk கூட்டணி இதுக்கு தேவை. எங்களுக்கு bjp கூட்டணி தேவையில்லை. bjp கூட்டணி இருந்தால் தான் நாங்கள் ஜெயிப்போம் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஆனால் அவங்களுக்கு admk தேவை. அப்போ நாங்கள் சொல்கிறதானே அவங்க கேட்கணும். நாங்கள் தொகுதி பங்கீடுல இதுதான் உங்களுக்கு இந்த தொகுதின்னு சொன்னால் அவங்க ஒத்துக்கிறணும். இத்தனை சீட்டு தான் அவங்களுக்குன்னு சொன்னால் ஒத்துக்கிறணும். அதே மாதிரி தான் எந்த கட்சி, எல்லா கட்சியும் அப்படி தான். எங்களோட கூட்டணி வைக்கிற கட்சி பூரா அப்படி தான். அதே மாதிரி தான் திமுகவும். திமுகவோட கூட்டணி வைக்கிற கட்சி திமுக கொடுக்கறதான் வாங்கிக்கிடுவாங்க. bjp அப்படி தான் வாங்கினாங்க. திமுகவோட bjp கூட்டணி போட்டிருக்காங்கல்ல, அப்படி தான் வாங்கினாங்களே தவிர நீங்கள் வந்து அவங்க சொல்கிறத நாங்கள் கேட்கணும் அப்படிங்கிற தேவை இதுக்கு முன்னால் வந்ததே இல்லை.
இந்த அறிவிப்பு அந்த கூட்டணி விவகாரம் தாண்டி அதற்கு முந்தையோ அதுக்கு பிறகு, அதாவது நீங்கள் உள்ள இருந்த காலகட்டத்தில் வேற என்ன அதாவது உங்களை நெட்டி தள்ளுகிற அல்லது உங்களை வெளியில் நீங்கள் எவ்வளவு காலம், அதாவது 50 ஆண்டு காலம் அந்த கட்சிக்குள் தொடர்ந்து ஏற்ற இறக்கங்கள் எல்லாம் பார்த்து இருந்தவர் அங்கிருந்து வெளியில வரணும்னு தள்ள வேண்டிய வேற எதுவும் காரணங்கள் இருக்குதா?
ஒரு காரணமும் இல்லை. என்னுடைய சீனியாரிட்டியை வந்து ஆய்வு செய்கிறதுக்கோ அல்லது பார்க்கறதுக்கோ, ரொம்ப நாளாக கட்சியில் இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி உள்ள பல விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கோ வந்து அவர் முயற்சிக்க மாட்டார். அந்த லீடர்ஸ் குவாலிட்டி அவர்கிட்ட இல்லை. அவர் முயற்சிக்க மாட்டார், ரொம்ப காலமாக இருக்கிறாரு அப்படின்லாம் முயற்சிக்க மாட்டார். 1986லேயே நான் ஆட்சி மன்ற குழு உறுப்பினர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்ன ஆட்சி மன்ற குழு உறுப்பினராக போட்டார். 13 பேர் அதில் ஆட்சி மன்ற குழுவில் மொத்தம் 15 பேரில் 13 பேர் அமைச்சர்கள். மீதி 2 பேர் அம்மாவும் நானும் தான். அம்மா எம்பி, நான் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர். இதுதான் 15 பேர் அந்த பாடி. இல்லை அப்படின்லாம் இருந்து அங்கே நம்ம வளர்ந்து வந்தோம் அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில். எதுக்காக இதை சொல்கிறேன்னா, இதெல்லாம் இவருக்கு தெரியாது. இவர் திடீர்னு இந்த ஒரு பாட்டு இருக்குமே கண்ணதாசன் படத்தில், யானை மாலை போட்டதாலே ஆள வந்த ராணி, ராணி மகா ராணின்னு ஒரு பாட்டு இருக்கு. அந்த மாதிரி ஏதோ யானை மாலை போட்டுச்சு, இவர் ஆள வந்த ராணி மாதிரி இவர் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் முதலமைச்சராக வந்துட்டார். இந்த முதலமைச்சராக வந்த இந்த பதவியை தக்க வைக்கிறதுக்கோ அல்லது அதை தகவமைக்கிறதுக்கோ அல்லது தன்னுடைய லீடர்ஷிப் குவாலிட்டியை வளர்த்துக்கிறதுக்கோ அவர் எந்த முயற்சியும் எடுக்கலை. நான் பல நேரத்தில் அவர்கிட்ட பேசியிருக்கிறேன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசியிருக்கிறேன். அவரை போய் நான் சந்திக்கும் போது இந்த மாதிரி ஏதாவது அரசியல் விஷயங்கள் தான் பேசுவேன். மற்ற எந்த பேப்பரும் என் கையில் இருக்காது. எது நான் கொண்டு போய் பரிந்துரை அந்த மாதிரிலாம் அவர்கிட்ட போனதே இல்லை. ஆனால் இந்த மாதிரி என்னை கேட்டால் இந்த மாதிரி புத்தி சொல்கிறவங்க, இந்த மாதிரி சில ஆலோசனை சொல்கிறவங்களாம் அவருக்கு பிடிக்காது. அவருடைய கேரக்டர் அப்படி. நீங்கள் ஒரு பெரிய கட்சி, இந்த கட்சியில் திடீர்னு நீங்கள் முதலமைச்சர் ஆகிட்டீங்க, சரி பரவாயில்ல, 4 வருஷம் நீங்கள் முதலமைச்சர். அப்புறம் இந்த கட்சியை ஒழுங்காக கட்டமைப்பு ஒழுங்காக உருவாக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு வேணுமா வேணாமா?
வேணுமா இல்லையா? எல்லாருக்கும் பொதுவான தலைவராக இருந்தால் தானே நீங்கள் திருப்பி முதலமைச்சராக வர முடியும். ஒரு பகுதிக்கு மட்டும் நீங்கள் தலைவராக இருந்தால் எப்படி முதலமைச்சராக வர முடியும்? நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
புரியுது, புரியுது, புரியுது.
அப்போ எல்லாரையும் அரவணைத்து போகின்ற பண்பு உங்களுக்கு வேணும். அந்த பண்பு வேணும்னா அது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்ன்றது நீங்கள் கற்றுக்கிறணும், இல்லைன்னா புரட்சித் தலைவர் அம்மாட்டிருந்து நீங்கள் கற்றுக்கிறணும். ரெண்டுமே நீங்கள் கற்றுக்கிறலையே. புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு எதிர்ப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது, எதிர்ப்பு இருந்தது. 1980ஆம் ஆண்டு தேர்தலில் அசம்பிளி எலெக்ஷனில் தோற்றதற்கு பின்னால் நாஞ்சில் மனோகரன் இந்த மாதிரி 4-5 அமைச்சர்கள் கட்சி விட்டு போயிட்டாங்களே. இந்த நம்ம சுப்புலட்சுமி ஜெகதீசன், இந்த மாதிரி ஒரு 4-5 பேர் அதிமுக விட்டு போயிட்டாங்க.
ம், ம்.
அதுக்கு பின்னால் 80 பார்லிமெண்ட் எலெக்ஷனில் தோத்ததுக்கு பின்னால் 80 அசம்பிளி எலெக்ஷனில் எப்படி நம்ம திருப்பி மறுபடியும் கவர்மெண்ட்டை கலைச்சிட்டாங்க. கலைஞரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அதிமுக அரசாங்கத்தையே கலைச்சிட்டாங்க இந்திரா காந்தி. கலைச்சிட்டு மறுபடியும் எலெக்ஷன் வருது. அந்த எலெக்ஷனில் ஆட்சியை பிடிக்கணுமே அப்படிங்கிற ஒரு முயற்சியில் எம்ஜிஆர் அவர்கள் ஈடுபட்டு தலைவர் வெற்றி பெற்றாரா இல்லையா? அதுக்கு என்னென்ன யுக்திகளை கையாண்டார்? பிரிஞ்சு போன தலைவர்களை பூரா ஒன்று சேர்த்தாரு. எஸ்டிஎஸ் வந்து பிரிஞ்சு போய் தனியாக வந்து மக்கள் திமுக அப்படின்னு தனியாக ஒன்று வச்சுட்டாரு. அவரை போய் அவரை சரி பண்ணார். சரி, அவர் வீட்டுக்கே போய் அவரை கூட்டிகிட்டு வந்தார். இந்த மாதிரி பிரிஞ்சு போன எல்லா தலைவரும் ஒன்று சேர்த்தாரு. பார்லிமெண்ட் எலெக்ஷன் நாங்கள் தோக்குறதுக்கு மிகப்பெரிய காரணமாக இருந்தது இவர் நம்ம விவசாய சங்கத்தினுடைய தலைவர். அந்த நேரத்தில் நாயுடு ஒருத்தர் இருந்தார். அவர் தான் விவசாய சங்கத்தினுடைய தலைவர். அவர் வீட்டுக்கே போயிட்டார் தலைவர் எம்ஜிஆர் திடீர்னு.
கட்சியை ஒருங்கிணைக்கக்கூடிய ஆளுமை நிறைந்த தலைவராக எடப்பாடி பழனிசாமி இல்லை. மூத்த தலைவர்கள் சொல்லுகிற அல்லது அனுபவம் நிறைந்தவர்கள் சொல்வதை கேட்பதற்கு அவர் தயாராக இல்லை. அதை தாண்டி கொள்கையில் இருந்து அவர் பிறழ்கிறார் அப்படின்னு சொல்றீங்க. எந்த கொள்கை? இப்போ திராவிட இயக்கத்துக்குன்னு ஒரு கொள்கை இருந்தாலும், அதாவது ஒரு அரசியல் கட்சியாக அதை வந்து நிறை செலுத்தி கொண்டு போகக்கூடிய தன்மையில் அந்த இடத்தில் அவர் தானே இருக்கிறார். எந்த கொள்கையில் அவர் அப்படி முரண்பட்டார் நீங்க நினைக்கிறீங்க?
பேசிக் கான்செப்டே அவர் மீறிட்டார். திராவிட இயக்கத்தினுடைய கொள்கையிலிருந்தே அவர் தடம் புரண்டார். சங்கிகள் பேச வேண்டியதை இவர் பேசுறாரு.
இது இந்த பயணத்தின் போது வந்து இந்து மக்களினுடைய பணத்தை எடுத்து கல்லூரி கட்டுறாங்கன்னு சொல்றது, அதை சொல்றீங்களா?
அதாவது இந்த ஆமாம் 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 ஆமாம், அதே ஒரு பெரிய குற்றச்சாட்டு தானே, சாதாரண குற்றச்சாட்டு இல்லையா அது. அது வந்து இதுவரை யாரும் வைக்காத குற்றச்சாட்டு. அதாவது எப்படின்னா, இது வந்து காங்கிரஸ்காரங்களோ, அதுக்கு முன்னால் நம்ம தமிழ்நாட்டை ஆண்ட பெரிய தலைவர்களோ, பெரிய கட்சியோ யாருமே வைக்காத குற்றச்சாட்டு அந்த குற்றச்சாட்டு.
ம். ம்.
எல்லாரும் அதை ஆதரிச்சாங்க. இந்த காமராஜர்லேருந்து அதுக்கு முன்னால் குமாரசாமி ராஜா எல்லாருமே வந்து இந்த கல்வி நிறுவனங்களுக்கான வந்து உயர்வில் ரொம்ப அக்கறை காட்டியிருக்காங்க. அதாவது ஒரு பெரிய கோயில் இருக்குது, அந்த கோயிலில் நிறைய நிதி சேருது, அந்த கோயிலுக்கு வேண்டிய எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுக்குறாங்க, மக்களுக்கான வசதியெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க, ஆறு கால பூஜை எல்லாமே நடக்குதுன்னு வச்சுங்களேன், நடக்குது. அது போக எஞ்சி இருக்கிற பணத்தை வச்சு மக்களுக்கு பயன்படுத்துகிறாங்க, அவ்வளோதான். அதே மாதிரி கிறிஸ்டியன் மிஷனரிஸ் இருக்குது வச்சுக்கோங்க, அங்கே வர வருமானத்திலிருந்து அங்கே நிறைய இன்ஸ்டிடியூஷன் வைக்கிறாங்க. அந்த இன்ஸ்டிடியூஷனில் தான் பெரும்பாலும் எல்லோரும் படிக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு சில காலத்து மதுரையில் கூட பாருங்கள், வக்போர்ட் காலேஜ்னு ஒரு காலேஜே இருக்குது.
மதுரையில் தமிழ்நாடு வக்ஃப் போர்டு காலேஜ்னு ஒரு காலேஜ் இருக்குது.
முதல்ல.
அந்த காலேஜ் வக்ஃப் வாரியத்திலேருந்து நடத்துகிற காலேஜ் தான். அரசு உதவி கொஞ்சம் செஞ்சாங்க, அந்த இடம் கொடுத்தாங்க. அந்த இடத்த வச்சு அந்த கல்லூரி நடக்குது. அப்போ கல்லூரி வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவங்க வச்சாலும் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க படிக்கிறதுக்கு மாத்திரம் அந்த கல்லூரி இல்லையே, எல்லாத்துக்கும் பொதுவாக தானே இருக்குது. எல்லா கம்யூனிட்டியும் அதில் படிக்கிறாங்களே. இப்போ கூட நேற்று கூட பார்லிமெண்ட்டில் ஒரு கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கிறாரு ஒருத்தர். நேற்று ஒருத்தர் பேசுகிறார் பார்லிமெண்ட்டில், இந்த மாதிரி வந்து ஜேபி நட்டா, பியூஷ் கோயல், நம்ம நிர்மலா சீதாராமன், நம்ம ஜெய்சங்கர் இவர்களெல்லாம் படித்த பள்ளிக்கூடம் என்பது, கல்லூரி என்பதும் வந்து கிறிஸ்டியன் மிஷினரிஸுக்கு சொந்தமான கல்லூரி தானே. உங்களை அவங்க என்ன மதம் மாற சொன்னாங்களா அந்த கல்லூரியிலேருந்து? கிறிஸ்டியன் மிஷினரி தான் நீங்கள் படிச்சீங்க, கல்வி மட்டும் தானே கற்றுக் கொடுத்தாங்க.
கரெக்ட்.
அங்கே படித்தா தான் நல்ல கல்வி கிடைக்கும் தானே அங்கே போய் படிச்சீங்க அப்படின்னு ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணும்போது ஒருத்தர் சொல்கிறார். இது பார்லிமெண்ட்டில் நடந்தது, முந்தா நாள் நடந்த விஷயம் அது.
புரியுது, புரியுது. ம், ம், ம்.
எதுக்காக சொல்கிறேன்னா, கல்விங்கிறது எல்லாருக்கும் பொதுவானது.
ம்.
எல்லோருக்கும் அந்த வாய்ப்பு நம்ம கொடுக்கணும். எல்லோருக்கும் அந்த வாய்ப்பு கொடுத்தா தான் கல்வியை பெற முடியாதவர்கள் கல்வியை பெறுகிற போது தான் சமுதாய முன்னேற்றம் வரும்.
ம். இப்ப நீங்க கொள்கை அப்படின்னு சொல்றீங்க. அவர்கள் வந்து ஒரு வகையான இந்துத்துவ கொள்கைக்கு மாறிவிட்டார்கள் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா நீங்க வெளியில வந்ததுக்கு அப்புறம் அதிமுக தரப்பிலிருந்தே வைக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு, Anwar ராஜாவாக இருந்தால் அவர் அதிமுகவில் இருக்கலாம். Anwar Raja பாயாக இருந்தால் அங்கு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு விமர்சனத்தை அதிமுக தரப்பிலிருந்து வைக்கிறாங்க.
ஜாதி வித்தியாசம், மத வித்தியாசம் இல்லை இல்லை, அது சும்மா குற்றச்சாட்டு சொல்கிறதுக்காக சொல்கிறாங்க அவங்க.
இது அதிமுகல இருந்தே சொல்றாங்க. ம்.
அந்த மாதிரி ஜாதி மதம் பார்க்குற கொள்கைகள், அந்த மாதிரி எண்ணங்கள், இதெல்லாம் எனக்கு பிறவிலேயே கிடையாது.
ம்.
பிறவிலேயே கிடையாதுன்னா நான் எதுக்கு சொல்கிறேன்னா, முழுக்க முழுக்க அண்ணா, முழுக்க முழுக்க எம்ஜிஆர் அவங்களுடைய ஒன்றே குலம் ஒருவனே தேவன்கிற கொள்கை இருக்குது, எல்லாரும் சமம்ங்கிற கொள்கை இருக்குது, எல்லாருக்கும் எல்லாம் அப்படிங்கிற கொள்கை இருக்குது.
ம்.
இந்த கொள்கையின்பால் ஈர்க்கப்பட்டு இந்த எம்ஜிஆர் மன்றத்துக்கு வந்தவனா.
ம்.
தலைவர் வந்து எந்த படத்தில் பார்த்தாலும் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பார். அதாவது எல்லாருக்கும் எல்லாரும் பொதுங்கிற மாதிரி அவர் பாட்டு இருக்கும், வசனம் இருக்கும், எல்லாம் இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.
அதில் ஈர்க்கப்பட்டு வந்தவங்க நாங்கள் எந்த காலத்துலையும் இது பார்த்ததே இல்லை. இப்போ நான் 3 தேர்தலில் ஜெயிச்சிருக்கிறேன்.
ம்.
நீங்கள் அங்கே எங்கள் தொகுதியில் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்கள் ஒரு குறிப்பிட்ட அளவு இருப்பாங்க.
ம்.
ஆனால் முஸ்லீம்கள் வாழ்கிற பகுதியில் பூரா திமுக அதிகம் ஓட்டு வாங்கும்.
ம். ம். ம்.
இந்து பெருமக்கள் வாழ்கிற தொகுதியில் பூரா நான் ஓட்டு வாங்குவேன்.
ம், ம், ம்.
இப்படி தான் நான் ஜெயிச்சுக்கிட்டே வந்திருக்கேன் 3 எலெக்ஷன்லையுமே. ஏன்னா அவங்க திமுக, நாங்கள் அண்ணா திமுக.
ம், ம், ம்.
இதர இந்து பெருமக்கள் பூரா அண்ணா திமுக. அவங்களோட தான் எனக்கு.
அதாவது நீங்கள் பிறந்த சொந்த அந்த மதத்துக்கு அவர்களை எதிர்த்து தான் நீங்கள் வெற்றி பெற்றீங்கிறீங்க.
ஆமாம், எதிர்த்து தான் இல்லை, இல்லை அவர்கள் அவர் நீங்கள் அந்த வார்த்தையை அப்படி சொல்லிடாதீங்க.
இல்ல அது அந்த அவர்களுடைய உளவியலுக்கு.
நான் எதிர்த்து தான் இல்லை, அவங்க வந்து அவங்களுடைய கொள்கையில் அவங்க உறுதியாக இருக்கிறாங்க, அவ்வளோதான்.
ம். ம்.
அவங்க டிஎம்கேல உறுதியாக இருக்கிறாங்க.
ம், ம். ம்.
Anwar ராஜாங்கிறதுனால எனக்கு ஓட்டை மாற்றி போடுறது இல்லை. இப்போ வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னால் கடந்த உள்ளாட்சி மன்ற தேர்தல் ஒன்று நடந்துச்சு. இப்போ அப்போ என்னுடைய சொந்த ஊர், நான் வந்து கிட்டத்தட்ட வந்து அந்த ஊரில் என்னென்ன செய்யணுமோ அதை பூரா அரசின் சார்பில் செய்ய வேண்டியதை பூரா நினச்சி நினச்சி ரசித்து ரசித்து என்னுடைய சொந்த ஊருக்கு நான் எல்லா நல்ல காரியங்களையும் பண்ணேன்.
ம். ம். ம், ம், ம்.
புரியுதா?
ம்.
ஆமாம். அப்படிப்பட்ட ஊரில் என் மக, நான் பெற்ற மகளை கொண்டு போய் 5000 எலெக்ஷனில் நிறுத்துகிறேன் அந்த ஊரில்.
ம்.
என் மகளும் வந்து சும்மா சின்ன பிள்ளை இல்லை, அது எம்பிஏ படித்தது, பிஇ சிவில் முடிச்சுட்டு இசிஇ முடிச்சுட்டு எம்பிஏ படித்தது.
ம். ம்.
அதை கொண்டு போய் அங்கே நிறுத்துகிறேன். முஸ்லீம் ஓட்டு தான் 70-80% ஓட்டு இருக்கு அந்த கவுன்சிலில். எங்கள் ஊர்லேயே கூட இல்லை, எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊர்லேருந்து ஒரு முஸ்லீம் அல்லாத ஒரு வேட்பாளர் வந்து திமுக சார்பில் அங்கே போடுறாங்க.
ம்.
என் மக தோக்குது, அந்த வேட்பாளர் ஜெயிக்கிறாங்க. அந்த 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 வேட்பாளர் தான் இப்போ சேர்மனாக இருக்காங்க.
அ இப்ப இந்த இடத்துல தான் வந்து அதிமுகவில என்ன சொல்றாங்கன்னா, நீங்க கடந்த காலங்களில் ஜெயித்திருந்தாலும், இப்போது தொடர்ந்து தோல்விகளை சந்திச்சுட்டு இருக்கீங்க. அந்த அதாவது அல்ல உங்களுடைய மகள் அதாவது உள்ளாட்சி தேர்தல் தோத்துருக்காங்க.
நான் எந்த தோல்வியும் சந்திக்கலையே. இல்லை இல்லை, நான் என்ன கேட்குறேன், இல்லை
இப்போ உங்களுடைய பெர்சனல் லாபத்துக்காக தான் இங்க வந்திருக்கீங்கங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இல்லை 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 இல்லை, எனக்கு ஒன்றும் பர்சனல் லாபம் இல்லை. நான் சொல்கிறது கேளுங்க. அதாவது எப்படின்னா, எங்கள் சொந்த ஊரில் என் மகளை நிறுத்தும் போதே அந்த மக்கள் ஓட்டு போடல.
ம்.
ஏன்னா கட்சிக்கு தான் போடுவாங்க அவங்க. அப்போ அதிமுகவின் மீது ஒரு மிகப்பெரிய அபர்சன் இருந்தது, அதனால் அவங்க ஓட்டு போடல.
ம்.
பக்கத்து ஊரில் இருந்த இன்னொரு இந்து சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை கொண்டு வந்து இங்கே நிறுத்துறாங்க. ஏன்னா எங்கள் ஊர் தான் வந்து பெண்ணுக்குரிய வார்டு, இதில் ஜெயிக்கிறவங்க தான் சேர்மனாக வர முடியும். அவங்க நிறுத்துறாங்க. என் மக தோக்குது, அந்த அம்மா ஜெயிக்குது. 1500 ஓட்டு டிஃபரன்ஸில் அந்த அம்மா ஜெயிக்குது. யாருன்னே தெரியாது, ஒன்றுமே தெரியாது.
ம். ம்.
இல்லை, எதுக்காக சொல்கிறேன்னா, கட்சின்னு தான் அங்கே பார்ப்பாங்களே தவிர மதம் ஜாதி இதெல்லாம் பார்த்து ஓட்டு போட மாட்டாங்க எங்கள் ஏரியாவில்.
ம். ம். ம்.
நானும் அந்த மாதிரி பழகுனவன் இல்லை, அந்த மாதிரி வளர்ந்தவனும் இல்லை.
ம்.
அந்த அப்படி வைக்கிற குற்றச்சாட்டு ரொம்ப மலிவான குற்றச்சாட்டு. ரொம்ப நான் ரொம்ப வெட்கப்படுறேன் அந்த குற்றச்சாட்டுக்காக, ரொம்ப வேதனைப்படுறேன்.
ம். ம்.
நம்முடைய 50 ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையை இப்படி கொச்சப்படுத்திட்டாங்களே அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறேன் உண்மையிலேயே.
இன்னொன்னு, இப்போ ஓபிஎஸ் அவர்கள் வந்து அந்த கட்சியிலிருந்து இப்ப வெளியில வந்துட்டு தனி கட்சி ஆரம்பிப்பதற்கான ஏற்பாட்டோடு இருக்கிறாரு.
அப்படின்னு யார் சொன்னது?
இல்ல அப்படிதான் அதுக்கான அதுதான் செய்திகள் வருது.
<laughs> சரி,
இல்ல அடுத்த கட்டமா அப்படிதான் இயங்குவாரு. அது மட்டும் இல்லாம அத பத்தி உங்களுடைய கருத்து என்ன? அவர் வெளியில வந்திருக்கு அந்த அவருடைய நிலைப்பாடு என்ன?
இல்லை, அவருக்கு ஓபிஎஸ் அண்ணனுக்கு வெளியே வர்றதை விட ஒரு வழி இல்லை.
ம்.
அடுத்து என்ன செய்யணுங்கிறத அவர் தான் தீர்மானிக்கணும். ஏன்னா அவரை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வந்து புறக்கணிச்சிட்டாங்க.
ம்.
நீங்கள் அவங்க bjp சொல்ன்றதை பூரா கேட்டார் அவர். சும்மா பேசாமல் அவர் வந்து தர்ம யுத்தம்னு துவங்காமல் இருந்திருந்தாருன்னா இந்த கட்சி இப்படி நாசமாக இருக்காது, எந்த தொந்தரவும் வந்திருக்காது, அவருக்கும் தொந்தரவு வந்திருக்காது. அவர் பேசாமல் வந்து சசிகலா மேடம் சிஎம்மாக இருந்திருப்பாங்க. அவர் ஒரு திருப்பி இந்த ரெண்டாவது ஸ்டேஜ்லேயே இருந்திருப்பார். புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
சசிகலா மேடம் வந்து முதலமைச்சர் பதவியை எனக்கு ராஜினாமா பண்ண சொல்லி விட்டு கொடுக்க சொல்லிட்டாங்கன்னு விட்டு கொடுத்துட்டாரு. அவங்க வந்துட்டாங்க.
ம், ம்.
She was elected.
ம், ம்.
எம்எல்ஏக்கு மறுபடியும் கூப்பிட்டாங்க, அவர் எலெக்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கு பின்னால் இவரை வந்து போய் அங்கே வந்து சமாதியில் உட்கார சொன்னது யார்? bjp தானே.
ம், ம், ம்.
தர்ம யுத்தம் பண்ண சொன்னது யார்? bjp தானே. அதிலிருந்து நேற்று வரையும் அவர் bjp சொல்கிறத எனக்கு தொடர்ந்து கேட்டுக்கிட்டே வர்றாரு. அவரை நீங்கள் கடைசியாக அவங்க கட்சிக்குள்ளே உள்விவகாரம் நீங்களே பார்த்துங்கன்னு சொல்லி கட் பண்ணி விட்டு போனால் என்ன அர்த்தம்?
ம், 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 ம்.
அமித்ஷா சொல்லிட்டார்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்கள் ஓபிஎஸ்ஸையும் சேர்த்துக்குங்க, தினகரனையும் சேர்த்துக்குங்க, எல்லாத்தையும் சேர்த்துக்குங்க, அப்போ தான் நீங்கள் ஜெயிக்க முடியும்.
மோடி வந்தவ பார்க்க கூட இல்லையா?
ஆமாம், அப்போ ஜெயிக்க முடியும்னு ஏற்கனவே வந்து போன தேர்தலையே அமித்ஷா சொன்னார். இவர் அதை கேட்கல. யார்? எடப்பாடி பழனிசாமி கேட்கல.
ம்.
இப்போ இந்த எலெக்ஷனில் வந்து இப்படிலாம் சொல்லி என்னை விட்டுட்டு கடைசியாக என்னை கட்சியில் சேர்க்க மாட்டேங்கிறாங்க, பிரைம் மினிஸ்டர்கிட்டையாவது மறுபடியும் கடைசியாக சொல்லி பார்க்கலாம்னு தான் அப்பாயின்மெண்ட் கேட்குறாரு.
ம். ம்.
அப்புறம் பிரைம் மினிஸ்டர் வந்து ஏசி சண்முகத்தை பார்க்குறாரு. நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கிறணும்.
ம்.
பிரைம் மினிஸ்டர் வந்து இவர் வாசனை பார்க்குறாரு.
ம்.
இவங்களெல்லாம் விட வந்து செல்வாக்கில் இதில் குறைஞ்ச வர ஓபிஎஸ் ஓபிஎஸ் நானே பார்க்கல.
ம். ம்.
அப்புறம் எப்படி அந்த கட்சியில் அவர் இருப்பார்? அப்புறம் அந்த அணியில் அவர் இருப்பார்? விலகிட்டார்.